மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
டயாபூஸ்டர் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட். மூணே நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணி இதுக்கப்புறம் போற விஷயம் வந்து இப்போ வந்து அந்த யார் யாரு எந்தெந்த தொகுதி வேணும், பாஜகக்கு வந்து தமிழ்நாட்டுல எத்தனை சீட்டு வேணும், அதிமுக ஆல்ரெடி அவங்க வச்சிருக்கிறதையும் இவங்க இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீட்டு ஒதுக்குற மாதிரியான பிரச்சனைகள் தான் இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள அதிகமா போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து பல பேர் வந்து கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து annamalai அப்படின்னு சொல்லலாம். சோ இப்போ வந்து செல்லூர் ராஜு வந்து ஆல்ரெடி மதுரை தொகுதியில இருந்துட்டு இருக்காரு. இப்போ பாஜக வந்து அந்த தொகுதியை குறி வச்சு இப்ப கேக்குறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் அதற்கான காரணம் என்னவா இருக்கும்? இதுக்கு அவரோட பதில் என்னவா இருக்கும்?
ஆமா, இப்போ பாஜக என்ன மூவ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்களை அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க.
ம். ம்.
தென் தென் மாவட்டங்கள்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தென் மாவட்டங்களை நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டோம்னா கட்சி இன்னும் டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை வந்து மாநில தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காங்க, நயினார் நாகேந்திரன் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ அதை அப்படி மெயின் பண்ணி தென் மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்ணி தென் மாவட்டங்களை ஒரு சில தொகுதிகளை நம்ம பெற்றுக்கலாம். ஏன்னா ஏன்னா நீங்க நாடாளுமன்ற தேர்தலை நீங்க எடுத்துட்டீங்கன்னா மதுரை தொகுதி, அதே போல கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற தொகுதியெல்லாம் பாஜக வந்து ரெண்டாவது இடம் வந்திருக்கு. ஆஹ் அதிமுக அந்த இடத்துல மூணாவது இடமா போயிருக்கு.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது தென் மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்றதுல பாஜக இறங்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல போனோம்.
ம். ம்.
அது மாத்திரம் இல்லாம திமுக தென் மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்ணி மதுரையை மையமா வச்சு ஒரு பொதுக்குழு கூட்டினாங்க. ஸோ இதுக்கு இடையா ஒரு போட்டியா வந்து என்ன பண்ணணும், மதுரையில நம்மளும் ஒரு பொதுக்குழு கூட்டணும்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமித்ஷா வந்து அவர் என்ன பண்ணாரு, மதுரையை சூஸ் பண்ணாரு. ஏன் தென் மாவட்டங்கள் நீங்க ஃபோக்கஸ் பண்ற, ஏன் மதுரை மட்டும் இவங்க கையை வைக்கணும்? ஏன் மதுரையில தவிர்த்துட்டு நிறைய திண்டுக்கல் இருக்கு, அதே போல தேனி இருக்கு, அதே போல நீங்க கன்னியாகுமரி எடுத்துக்கலாம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி எடுத்துக்கலாம், இதெல்லாம் இடத்துல ஏன் மதுரையை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன நாடாளுமன்ற தேர்தலில் மதுரை தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா சௌராஷ்டிர சமூக மக்கள் வந்து என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. ஸோ அந்த சமூக மக்கள் வாக்குகள்லாம் வந்து பெற்றுக்கொள்ளணும். அது மாத்திரம் இல்லாம மதுரையில கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, தெற்கு இந்த மூன்று தொகுதிகளும் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவுடைய ஆஹ் கனவு கோட்டையா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மதுரையில மட்டும் நாடாளுமன்ற தொகுதியில ரெண்டாவது இடத்துல வந்தாங்கல்ல, தொகுதி சட்டமன்ற தொகுதி வாரியா நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா இந்த மூன்று தொகுதியில இருந்தா பாஜக அதிகமா வாக்குகள் வந்திருக்கு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏன் மூன்று தொகுதியில மட்டும் நம்ம நின்று ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தினாலதான் மதுரை கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்ற தொகுதியில பாஜக வந்து என்ன பண்றாங்க, போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்ன நீங்க பாத்தீங்கன்னா, மதுரை மேற்கு தொகுதியில இப்போ கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறது தான் செல்லூர் ராஜு அவர்கள்.
ஆமா.
இப்ப அதே தொகுதியில அவர் வந்து திரும்பவும் நிக்கணும், அதுக்கான வேலைகள்லாம் ஏற்பட்டுட்டு செட்டிங்ஸ் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ மதுரையில மேற்கு தொகுதியை என்ன பண்ணுது பாஜக கேக்குது. இதை எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜுக்காக விட்டு கொடுப்பாரா, இல்ல செல்லூர் ராஜு கிட்ட இருந்து பிடிங்கி பாஜக கிட்ட கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப செல்லூர் ராஜு என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்ப மனுஷனே கடிச்ச கதை மாதிரி உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு நான் எல்லாமே பண்ணியிருந்தேன், இப்ப என் தொகுதியில நீங்க கையை வச்சீங்களா அப்படின்ற ரேஞ்சில் அது நீங்க திருநெல்வேலி தொகுதியில கையை வச்சீங்க, வேலூர் மாவட்டத்துல கையை வச்சீங்க, ராணிப்பேட்டை மாவட்டத்துல கை வச்சீங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா என் தொகுதியிலே கை வச்சிட்டீங்களே அப்படின்ற ரேஞ்சில தான் செல்லூர் ராஜு புலம்பின்னு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. நீங்க சொன்னீங்கல்ல பாஜக வந்து எப்படியாச்சுன்னா என்ன பண்ணணும், அதிகமான தொகுதியில வின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த அதிகமான தொகுதியில வின் பண்றதுல மேற்கு மண்டலம், அதாவது நீங்க கொங்கு பெல்ட்டையும் தென் மாவட்டங்களும் இந்த இந்த ரெண்டு பெல்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக என்ன பண்ணுது, காய்களை நகர்த்திட்டு வருது. அப்படி இருக்கும்பொழுது அதிமுக எங்கெங்கெல்லாம் வலுப்பெற்று இருந்ததோ அந்த தொகுதிகளெல்லாம் வந்து பாஜக நின்று ஜெயிச்சிடணும் அப்படின்ற ரேஞ்சில் அது எங்கெங்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் அதிமுகவுக்கு இருக்குதோ அந்தந்த தொகுதிகள்ல நம்ம நின்று ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக என்ன பண்ணுது, முயற்சிக்குது. இதை அதிமுக எப்படி கையால போறாங்க அப்படின்றதா ஒரு பெரிய கவலையா இருக்கு. இது செல்லூர் ராஜுக்கு ஒரு பெரிய இழப்பா இருக்கு. கடைசியில பாஜக செல்லூர் ராஜுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்ற ரேஞ்சில தான் பார்க்கப்படுகிறது. இதை எப்படி நகர்த்திட்டு போக போறாங்க, எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்றதா நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
சோ இந்த விஷயங்கள் இப்படி போயிட்டு இருக்கிறப்போ இதுல annamalai வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நடுவுல அவர் வந்து நிறைய கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சது ஃபர்ஸ்ட் பிடிக்காத ஆள் வந்து annamalai அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு அவர் வந்து இதுல இருந்து வெளியில போறதுக்கான ஒரு காரணம் அதிமுகவும் தான். சோ அதனால இவர் வந்து அதிமுகவை திரும்பவும் அவங்களா வெளியில போற மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நிறைய ஐடியாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுல அவர் வந்து Modi க்கு லெட்டர் போட்டதுல இவ்வளவு தொகுதிகள் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. சோ அது எவ்வளவு தொகுதிகள் கேட்க சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி இவங்க பாஜக கேட்க போறாங்களா?
அதாவது கடந்த காலத்துல வந்து பாஜக வந்து பதினோரு வருஷம் நிறைவு செஞ்சிருக்கு. Modi அவர்கள் செஞ்சு பிரதமரா பதவியேற்று பதினோரு வருஷம் நிறைவு செஞ்சிருக்காரு.
ம். ம்.
இதை வெற்றியாவே இவங்க கொண்டாடுறாங்க பாஜக.
ஆமா.
சோ அந்த விதத்துல annamalai அவர்கள் என்ன பண்ணாரு, சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தாரு, பிரஸ் மீட்.
ம்.
அதுல என்ன சொன்னாரு, கூட்டணி ஆட்சியில இல்ல பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அது மாத்திரம் இல்லாம சரிக்கு பாதி கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி எட்டு தொகுதியில பாஜக நிக்கணும்னு சொல்லிட்டு Modi க்கு லெட்டர் எழுதுதான் நம்ம அரசல் புரசலா பேசியிருந்தோம். சோ அப்ப அந்த விஷயத்தை மையப்படுத்தி இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன எடுத்திருக்குன்னா, இந்த தேர்தல்ல அரசியல்ல பாஜகவில அண்ணாமலையுடைய பிளேயிங் வந்து தேவையில்லாத ஒரு பிளேயிங், அவங்களுடைய கேம் அவர் வந்து ஆட முடியாது. ஏன்னா இவர் ஒரு பாஜக மாநில தலைவரா இல்ல, அதான் ஒரு பெரிய மேட்டரா இருக்கு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் கிட்ட இருந்து நம்மளுக்கு என்ன செய்தி வருது, நமக்கு எப்படி பாதகமா வருதா சாதகமா வருதா, அதை எடுத்துதான் நம்ம பேசணுமே கண்டி annamalai பேசுறதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணது பெரிய பொருட்டா எடுத்துக்கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும் போது அதிமுகல பெரும் சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
ம்.
என்ன அமித்ஷா வராரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகலே பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. இதுல ஒரு படி மேல போயிட்டு annamalai என்ன சொல்றாரு, இல்ல கூட்டணி ஆட்சியில இல்ல பாஜக ஆட்சி தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. இந்த பாஜக ஆட்சின்னு சொல்றதை வந்து இவங்களால ஏத்துக்கவே முடியல, பாஜகவால ஏத்துக்க முடியல. அது எப்படி அதிமுக தலைமையிலான ஆட்சி, அது எப்படி பாஜக ஆட்சின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டுதான் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த பெரும் சலசலப்பை அமைதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai அவர்கள் பேசுறதெல்லாம் பொருட்டா எடுத்துக்கவே கூடாது, அவர் பாஜக மாநில தலைவர் இல்ல, அதனால அவர் பேசுறதெல்லாம் பொருட்டா எடுத்துக்காதீங்க, அவர் பெரிய மனுஷனாவே மதிக்காதீங்க, அவர் ஒரு ஆளாவே மதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. சோ எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ அப்படின்றது, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் annamalai அவர்கள் எடப்பாடி பழனிசாமியும் தங்களுடைய தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களை பற்றி இழிவா பேசுறாரு. அப்பவே எடப்பாடி பழனிசாமி பெரும் கொந்தளிப்புல ஏற்பட்டு கூட்டணியிலிருந்து விலகிட்டாரு. சோ இப்ப திரும்பவும் கூட்டணி வைக்கும் போது annamalai இருக்கும்போது நாங்க கூட்டணிக்குள்ள வர முடியாது. ஏன்னா கடந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா annamalai தலைவரா இருக்கும்போது தான் நாங்க உள்ள இருந்தோம்.
ம்.
அவருடைய போக்கு வந்து சரியில்லாதனால வெளியே வந்தோம். இப்ப திரும்பவும் ஒரு annamalai தலைவரா இருந்தா எங்களுக்கு ஒத்து வராது, பாஜக மாநில தலைவரா மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக உள்ள வந்தது. அதன் அடிப்படையில தான் நயினார் நாகேந்திரன் மாத்துனாங்க. ஆனா இப்போ annamalai அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தலைவரா இல்லாம காரணத்துக்கு வந்து இவர் தானே காரணம், அப்ப எதுக்கு நம்ம வந்து இவருக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ரேஞ்சில தான் அவரு யோசிக்கிறாரு. சோ இதெல்லாம் அரசல் புரசலா வந்து பேசிதான் சோ பாஜகல annamalai போக்கு சரியில்லை அப்படின்றதுனாலதான் இந்த கூட்டணி நீடிக்கணும்னா இந்த annamalai பேச்சு வந்து யாரும் பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரிதான் பார்க்கப்படுது. இதுல ஒரு படி மேல போயிட்டு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை, ஆனா ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்றத அழுத்தம் திருத்தமா சொல்றாரு நயினார் நாகேந்திரன். சோ இவங்களுக்கு வந்து முதலமைச்சர் யாருன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஆட்சி யாரை வந்து ஆள்றோம் அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. நீங்க முதலமைச்சரா இருங்க, மினிஸ்டரா இருங்க, யார வேணா இருங்க, பின்னாடி இருந்து உங்களை ஆப்ரேட் பண்றது பாஜக, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆட்சியை நம்ம ரெண்டா பிரிச்சுப்போம், நீங்க முதலமைச்சரா அஞ்சு வருஷம் இருந்துக்குங்க, டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல இலாக்காக்களை ரெண்டா பிரிச்சுப்போம், சரிக்கு சமமா பிரிச்சுப்போம், நாங்களும் ஆட்சி செய்வோம் நீங்களும் ஆட்சி செய்வீங்க, அவ்வளவுதான். இதுதான் உங்களுடைய அஜெண்டாவை கண்டி ஆட்சி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து பிடிங்கி நாங்க முதலமைச்சரா உட்கார மாட்டோம் அப்படின்றது அவங்க கணக்கே இல்ல. நீங்க முதலமைச்சரா இருந்தாலும் நாங்க சொல்றதான் செய்ய போறீங்க, அப்ப நீங்க இருந்தா என்ன நாங்க இருந்தா என்ன அப்படின்ற ரேஞ்சில தான் பாஜக நினைக்குது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ annamalai பாஜக அதிமுக கூட்டணி விரும்பல அப்படின்ற ஒரு பேச்சு சமூக வலைதளம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, பாஜக அதிமுக கூட்டணி annamalai விரும்பல, அதனால தான் இந்த மாதிரி செயல்பாடுகளை ஈடுபட்டு இருக்கிறாரு அப்படின்றத சோ தெள்ள தெளிவா அவர் என்ன பண்றாரு திருமாவளவன் சொல்றாரு. ஏன்னா இங்க பாஜக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, இன்னும் நிறைய கட்சி வருவாங்க, எங்க கூட்டணி வலுவடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதுக்கு நேர் எதிர்மறையா annamalai அவர்கள் என்ன சொன்னார்னா, நீங்க ஆட்களை சேர்த்து பலமான கூட்டணி வச்சு என்ன பேர் வாங்க போறீங்க, மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க அதை சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி கேட்டார். சோ அப்பவே கொஞ்சம் அரசல் புரசலா போயிடுச்சு. அதுக்கப்புறம் சோ இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையாது, பாஜக ஆட்சி தான் அமையுன்றதை அவரு அழுத்தம் திருத்தமா சொன்னார். சோ இந்த சில சில விஷயங்கள் இருக்குல்ல, விஷமனமான பேச்சுகள் இருக்குல்ல, இது annamalai அவர்கள் வேணுமெட்டுங்கன்னு பாஜக அதிமுக கூட்டணி உடையணும் அப்படின்றத எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் திருமாவளவன் போன்றவர்கள் சொல்றாங்க. இங்க annamalai அவர்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் பிரச்சனை. ஏன்னா இப்போ இன்னொரு விஷயம் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, கொங்கு பெல்ட்ல பாஜக ஓட்டுகள் எல்லாமே annamalai யாருக்கு கை நீட்டுறாரோ அவங்களுக்கு தான் போடணும் அப்படின்ற நிலைமையில செட்டிங் பண்ணி வச்சிட்டாரு. அவர் தலைவரா இருக்கும் போதே நீங்க மேற்கு மன்றத்துல பாத்தீங்கன்னா கொங்கு பெல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் செட்டில் பண்ணி வச்சிட்டாரு. இப்ப ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டையா இருந்தது. எப்போ ஜெயலலிதா இறந்தாரோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா செந்தில் பாலாஜியோடைய வரவு திமுகல போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப மேற்கு மண்டலம் பாத்தீங்கன்னா கொங்கு பெல்ட் முழுக்க முழுக்க திமுகவுடைய கோட்டையா மாறிட்டு வருது. அதுதான் நிதர்சனம் உண்மை. இது ஏத்துக்கினாலும் ஏத்துக்கினாலும் அதான் உண்மை. ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமியே தன்னுடைய தொகுதியில ஜெயிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஜெயிக்கணும்னா பாஜக ஓட்டு அவங்களுக்கு தேவை. வெறும் அதிமுக ஓட்டை வச்சு மட்டும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதிமுக இருக்கிறவங்களே ஓட்டு போடுவாங்களா மாட்டாங்களான்றது பெரிய டவுட். சோ இப்ப அதிமுக ஓட்டு மட்டும் தான் அவருக்கு வாங்கணும். பாஜக ஓட்டு வேணும்னா அது annamalai அவர்கள் கண்ணசைவுனாலதான் பாஜக ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு விழும் அப்படின்றதான் நிதர்சனம் உண்மை. சோ இப்படியெல்லாம் செட்டிங் பண்ணி வச்சதுனால எடப்பாடி பழனிசாமி இல்ல இருக்க கூடாது அப்படின்றதுதான் அண்ணாமலையுடைய எண்ணமா இருக்கு. சோ இதை வந்து ரொம்பவே பாத்தீங்கன்னா சென்சிட்டிவாவே எடுத்துட்டு போறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி நீடிக்கவே நீடிக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பாஜக அதிமுக உடையறதுக்கு முழுக்க முழுக்கமா காரணமா இருக்க போறது annamalai அவர்கள் தான் அப்படின்றத திருமாவளவன் போன்றவர்கள் அடித்து சொல்றாங்க. ஏன்னா அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கிறதுனால அப்படி சொல்றாங்க. மத்தபடி எதுவுமே இல்லை. இவங்க திமுக கூட்டணி உடையணும் உடையணும், அந்த கட்சி இங்க வந்துருவாங்க அந்த கட்சி இங்க வந்துருவாங்க சொல்லிட்டு இவங்க தன்னுடைய கட்சிகளை கூட்டணிகளை வந்து என்ன பண்றாங்க, இழந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல வந்துட்டு சீட்டு பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதுக்கான விஷயங்களை இப்பத்துல இருந்தே இவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இன்னும் தேர்தல் அப்புறம் பிரச்சாரம் இந்த மாதிரி வரும்போது இன்னும் எந்த அளவுக்கு ஒரு பயங்கர பரபரப்பா இருக்கும். முக்கியமா வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடைக்கிறதுக்காக அதை சுத்தி பல பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ அதுல annamalai ஒருத்தர், அவர் இன்னும் எவ்வளவு அளவுக்கு அது உள்ள போய் ட்விஸ்ட் பண்ணி Modi யை வந்து இவர் திசை திருப்ப போறாரு அப்படின்றது நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி பழனிசாமியோட ஒரு போஸ்டர் வந்து பயங்கரமா வந்து ரொம்ப ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்தது. சோ அதை வச்சு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வந்து ஒரு விஷயமும் பேசியிருக்காராம். அது என்ன போஸ்டர், என்ன விஷயம்?
நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, வேளாண்மையை உயர்த்தணும் அப்படின்றது, வேளாண்மையே தனித்துவமா இருக்கணும் தமிழ்நாட்டுல அப்படின்றதான் உழவர் சந்தை பூங்கா அப்படின்றத ஆயிரத்தி நூறு ஏக்கர் பரப்பளவுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில என்ன பண்ணிருக்காரு, பிரம்மாண்டமா திறந்திருக்கிறார்.
ம்.
சோ இதை வந்து பொறுத்துக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, கண்டமணிக்கு பேசுறாரு. ஆனா உண்மையிலேயே நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார், இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட பட்ட பெயர்கள்லாம் இருக்கு.
ஆமா.
அவங்க கட்சியாருங்களே என்ன பண்ணிருக்காங்க, புரட்சி தமிழன் கொடுத்திருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொடுத்திருக்காங்க.
ம்.
ஆனா வெளியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாதம் தாங்கிய பழனிசாமி, ஆஹ் பத்து தோல்வி பழனிசாமி, அது போல அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ போலி விவசாயி எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ரேஞ்சில தான் வந்திருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா சோ இவர் விவசாயத்தை நான் காப்பாத்தினேன், விவசாயத்தை நான் உயர்த்தினேன், விவசாயி மகன் விவசாயி மகன், நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பட்டு அடிச்சுக்கிறார்.
ஆமா.
வேண்டி போலியான விவசாயியா தான் இருந்திருக்கிறார். நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கடந்த லாஸ்ட் ரெண்டு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அறிவிப்புகள் அறிவிச்சார். ஏன்னா எல்லாமே ஓட்டுக்காக தான் அறிவிச்சார். கண்டி உண்மையிலே அறிவிக்கல. உண்மையிலே ஒரு விவசாயிக்கு பாதுகாவலரா இருக்கிறாரு, விவசாயிக்கு உறுதுணையா இருக்கிறாருன்னா அந்த ரெண்டு மாசம் லாஸ்ட் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளை ஏன் முன்னாடி நீங்க செயல்படுத்தல அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல.
ம்.
சோ இதெல்லாமே எலெக்ஷனுக்காக தேர்தலுக்காகவே கிட்ட நெருக்கத்துல வந்து என்ன பண்ணாரு, அறிவிச்சாரு. இப்போ பத்தரை சதவீதம் வன்னியர்களுக்கு வந்து உள்ளூர் பத்தரை சதவீதம் சொன்னார். சோ அதுவும் தேர்தலுக்காக தான் பண்ணாரே கண்டி முழுமையா பண்றாருன்னா பண்ணவே இல்லை. சோ இப்படியெல்லாம் தேர்தலுக்காக ஓட்டுக்காக திட்டங்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போலியான விவசாயம் தான் எடப்பாடி பழனிசாமி இருந்திருக்கிறாரு அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மை. இதை சுட்டி காட்டி தான் நம்முடைய முதல்வர் என்ன பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு போலியான விவசாயி அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாரு சொன்னாரு. சோ இப்ப என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுக்குறாராம். நாங்க காவிரி நீரை கொண்டு வந்தோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், விவசாயி நாங்க தாங்கணும் தூக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றாரு. நாம வந்து ஒரே ஒரு கேள்விதான், இதுக்கு தக்க பதிலடியா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்குல கர்நாடக உயர் நீதிமன்றம் அரெஸ்ட் பண்ணி பரப்பநகராக சிறைச்சாலையில வச்சாங்க. உடனே போஸ்டர் ஒட்டப்பட்டது அதிமுக சார்பா, என்னன்னா காவிரி நீ வச்சுக்க அம்மாவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை அழுகுற மாதிரி ஒரு போஸ்டர் ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு அந்த டைம்ல.
ம்.
அதிமுக அடிமைகளாக ஒட்டப்பட்ட ஒரு போஸ்டர் தான் அந்த போஸ்டர்.
ம்.
உங்க கட்சி தலைவருக்காக நீங்க காவிரியே வச்சுக்கோ, எனக்கு காவிரி தண்ணி வேண்டாம், நீங்க எங்க அம்மாவை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற ரேஞ்சில சொன்னவங்க தான் அதிமுக காரங்க அப்படின்றது நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. இது தவிர்த்துட்டு விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு பச்சை துரோகம் பண்ணியிருக்கிறாரு, விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு முதுகுல குத்தி இருக்கிறாரு அப்படின்னா, மூன்று வேளாண் சட்டத்தை வந்து என்ன பண்ணிச்சுன்னா ஒன்றிய அரசு ஏற்றுச்சு. சோ அப்போ அதிமுக சார்பா இருந்த எம்பிகள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, போயிட்டு என்ன பண்ணாங்க, ஆதரிச்சாங்க. இவங்க ஆதரிக்கலைன்னா ஒரு மாபெரும் போராட்டமே நடந்திருக்காது. எத்தனை கோடி விவசாயி மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா கலந்து கொண்டாங்க, எத்தனை உயிர்கள் போச்சு, எத்தனை ரத்த பலிகள் ஏற்பட்டுச்சு. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு ஆதரிக்கலைன்னா அந்த போராட்டம் நடந்திருக்காது, உயிரிழப்புகள் நேர்ந்திருக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படியெல்லாம் பச்சை துரோகம் பண்ணிட்டு அப்படியெல்லாம் நீங்க விவசாயிக்கு வஞ்சித்துட்டு இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க நான் விவசாயி மகன், நான் விவசாயி, விவசாயின்னு உண்மையான விவசாயின்னு எதுக்கு நீங்க சொல்றீங்க? உங்களுக்கு விவசாயின்னு சொல்றதுக்கு அருகதையே கிடையாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. மூன்று வேளாண் சட்டத்தை நீங்க என்ன பண்ணீங்க, ஆதரிச்சீங்க. கார்பரேட் கம்பெனிக்கு விவசாயத்தை தாரவாத்து கொடுக்கறதுக்கு அந்த வேளாண் சட்டத்தை ஒன்றிய அரசு பாஜகவோட இணைஞ்சி நீங்க என்ன பண்ணீங்க, விவசாயிகளை எட்டி உதைத்து அந்த திட்டத்துக்கு நீங்க ஆதரவு தந்தீங்க. அந்த திட்டத்துக்கு நீங்க ஆதரவு தந்தலன்னா நீங்க பேசலாம். திட்டத்துக்கு ஆதரவு கொடுத்துருவாராம், விவசாயிகளுக்கு பச்சை துரோகம் பண்ணிட்டு வரான், விவசாயிகளை முதுகுல குத்திடுவாராம், ஆனா நான் போலியான விவசாயி இல்ல உண்மையான விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டின்னு பேசுவாராம். விவசாயத்தை பற்றியும் விவசாயிகளை பற்றி பேசுறதுக்கும் உங்களுக்கு அருகதை கிடையாது அப்படின்றதுதான் திமுகவுடைய வாதமா இருக்கு. சோ இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளுக்கு என்ன பண்ணிருக்காரு, துரோகத்தை தான் பண்ணியிருக்கிறாரு. சோ அவர் வந்து ஒரு போலியான விவசாயி அப்படின்னு சொல்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை அப்படின்றதான் திமுகவுடைய சோசியல் மீடியாக்கள்லாம் என்ன பண்றாங்க, பரவிட்டு இருக்காங்க. இப்போ அந்த போஸ்டர் வந்து இப்போ ரொம்ப வைரலாவே பரவி பரவிட்டு இருக்கு. காவிரியை வச்சுக்கோ அம்மாவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழுகுற மாதிரி அந்த போஸ்டர் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. சோ வேளாண் சட்டத்தை இவர் ஆதரிச்சதுனால விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு பெரும் பாதகத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். விவசாயிகள்லாம் ஒன்று கூடி போராடி அந்த திட்டத்தை எப்படி பின்வாங்க வச்சாங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணோம், கண்கூட தான் பார்த்தோம். சோ எடப்பாடி பழனிசாமி அந்த திட்டத்தை ஆதரிக்காம இருந்திருந்தாருன்னா அப்பேற்பட்ட ஒரு போராட்டம் நடந்திருக்காது, உயிரிழப்புகள் இருந்திருக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஒரு போலியான வேஷத்தை விவசாயி, ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து எஸ்டிபி கட்சி அப்படின்ற ஒரு கட்சி ஆதரவோடு தேர்தல் செஞ்சார். திரும்பவும் என்ன பண்ணாரு, பாஜக கூட இப்ப கூட்டணி வச்சிருக்கிறாரு. இப்ப சிறுபான்மையினர் ஓட்டு என்ன பண்றாரு, நம்பிக்கை இழந்துட்டாரு. இப்போ விவசாயிகளுடைய நம்பிக்கையை பெறணும் அப்படின்றதுக்காக என்னென்னவோ போலியா என்ன பண்றாரு, கதை கட்டுறாரு. அவசர அவசரமா ஒரு திட்ட திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டு அது முழு வடிவம் பெறாம தேர்தலுக்காக கடைசி ரெண்டு மாசத்துல திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டு நான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தேன், அந்த திட்டத்தை கொண்டு வந்தேன், அப்படி கொண்டு வந்தேன், இப்படி கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு பெருமை பேசுகிறார். நீங்க என்ன பேசினாலும் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, சிறுபான்மையினர் தெளிவா இருக்காங்க, விவசாயிகள் தெளிவா இருக்கிறாங்க. யாருக்கு ஓட்டு போட்டா எந்த கட்சி நம்மளுக்கு வந்தா இங்க ஆட்சி அமைச்சா நம்ம நிம்மதியா வாழ்வோம், நம்மளுக்கு வந்து சிறப்பான திட்டங்கள் வரும் அப்படின்றத மக்கள் தெளிவா சொல்றாங்க. சோ அதன்படி தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்றது தான் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பா அதிமுக வந்து எப்பவுமே கஷ்டப்படுற மக்களுக்கு என்ன தேவையோ அதை பார்க்க மாட்டாங்க, அவங்க கட்சிக்கு என்ன தேவையோ அந்த மாதிரிதான் எல்லா விஷயமும் செய்வாங்க. சோ தொடர்ந்து பார்க்கலாம் இவங்க இப்படி எல்லாம் செஞ்சுட்டு தேர்தல்ல வந்து எப்படி நிக்க போறாங்க, மக்களை வந்து இவங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க, எப்படி பிரச்சாரம் பண்ணி வந்து ஓட்டு வாங்க போறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். சோ தேர்தல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் பல திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நாம அது தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி நம்ம அரசியல் நியூஸ்ல அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.